அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிறுகீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிறுகீரை 2 கட்டு அளவு எடுத்திருக்கேன். அலசிட்டு சுத்தம் பண்ணி இந்த மாதிரி ஆஞ்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு 1/4 கப் அளவு குழையாமல் வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 10 சின்ன வெங்காயம் நைஸாக நறுக்கி எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், ஒரு சின்ன தக்காளி. கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு, சீரகம் 1 டீஸ்பூன், பச்சை மிளகாய் சேர்த்தலாம். வெங்காயம் வதங்கியதும் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கீரை சேர்த்து வதக்கலாம். கீரையை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். பருப்பில் அதிகமான தண்ணி சேர்த்து வேக வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். கடலைப்பருப்பு தனியாக கொஞ்சமாக வேக வச்சுட்டு இதில் சேர்த்துக்கிறேன். முழுசாக அங்கங்கே பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடலையும் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்போடையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். கீரை ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா கம்மியான பருப்பு அளவு சேர்த்தா போதும். இல்லைன்னா பருப்பு ரொம்ப கொல கொலன்னு சுவை நல்லா இருக்காது. கீரை வதக்கியதும் கீரை கம்மியாக தெரிஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ அதை ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பாக பண்ணிடலாம். கொஞ்சமாக சீரகம் இந்த மாதிரி பள்ளம் பண்ணிவிட்டு சீரகத்தை கையால் நல்லா திரிச்சிட்டு சேர்க்கணும். சேர்த்து மூடி வச்சிடலாம். எடுக்கையில் நல்லா கலந்து விட்டு எடுக்கணும். இப்போ சிறுகீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது புளிக்குழம்பு, வத்தல் குழம்பு, புளி மண்டி, புளிக்கறி கூட எல்லாம் சேர்த்து சாப்பிட்டா சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.